அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 22-8-2025ங்க வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம பவானி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா பாக்கு ஏலம் நடந்ததுங்க. இந்த மண்டி எங்கே இருக்குதுன்னாங்க, நம்ம பவானியிலிருந்துங்க கவுந்தப்பாடி போகிற சாலையிலைங்க பூலப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் அண்ணா சிலை எதிர்த்த மாதிரி செயல்பட்டு இருக்குதுங்க. பாக்கு ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1900 கிலோ பாக்கு விற்பனைக்கு வந்திருந்ததுங்க. மொத்தம் 3,13,883 ரூபாய்க்கு பாக்கு விற்பனை ஆயிருந்ததுங்க. இதில் காய்ந்த பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 178 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 190 ரூபா வரைக்கும். சாலி பாக்குங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 330 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 416 ரூபா 5 காசு வரைக்கும். பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 80 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக 90 ரூபா வரைக்கும். பச்சைங்க, அதாவது பச்சை பாக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 50 ரூபா 20 காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 60 ரூபா 50 காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலும் இங்கே பார்க்க முதல் முறையாக கொண்ட விவசாயிகளுங்க உங்களுடைய ஆதார் அட்டை நகல் மற்றும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகல் தெளிவாக உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடும் உங்கள் பேரும் தெரிகிற மாதிரி ஒரு ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க. மேலும் இந்த வாரம் வந்துங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற யாராவது உங்கள் பாக்கு கொண்டு வந்து வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பாக்கு என்ன விலைக்கு போச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க பாக்கு ஒரு மரத்துக்கு அறுவடை பண்ணுறதுக்குங்க, அதாவது ஒரு மரத்துக்கு ஏறி கூலி பறிக்கிற கூலி எவ்வளோ செலவாகுதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.